ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது நெக்ஸ்ட் டாபிக் வந்து tailoring business எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, ஹோம்லேயும் சரி இல்லை ஒரு ரெண்ட் ஷாப் போகணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். tailoring கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி பாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதை போய் செக் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம வந்து tailoring business பண்ண போகிறோம். அதுக்கு என்னோடய பர்சனல் கைட்னஸ் தான். நான் வந்து என்ன கற்றுக்கிட்டேன், நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், இப்போது என்னுடைய கண்டிஷனும் சரி இல்லை மற்றவங்களுக்கும் சரி எதுக்குலாம் யூஸ் ஆகுது அப்படின்றத பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு tailoring business வந்து அதாவது எப்படின்னா, நான் வீட்டில் கொஞ்சம் தச்சிட்ருக்கேன், எனக்கு நல்லா கற்றுக்கிட்டேன், எனக்கு தச்சிக்கிறேன், ஃபேமிலிக்கும் தச்சு கொடுக்குறேன். அடுத்தது வந்து ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி போகிறது அப்படின்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு அது சரி வருமா வராதா, ஆரம்பிக்கலாமா வேணாமா, இது மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நான் சொல்ல எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து tailoring business tailoring கற்றுக்கிட்டதுக்கு பிறகு பேசிக்காக நீங்கள் வந்து என்ன ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேமிலிக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஸ்டிச் பண்ணணும். அது பர்ஃபெக்டாக ஆனதுக்கு பிறகு தான் நம்ம ஷாப் கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறத பற்றி யோசிக்கணும். நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் பரவாயில்ல கஸ்டமருக்கு அப்படியே தச்சு கொடுக்கலாம் அப்படி பண்ணிடக்கூடாது. நம்ம கற்றுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு இதை மட்டும்தான் ஸ்டிச் பண்ணணும். நம்ம எடுத்த எடுப்புலேயே ஒரு கஸ்டமர்கிட்ட வாங்கி ஸ்டிச் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸு ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனால் கூட அது உங்களுக்கு வந்து பேட் இம்ப்ரெஷன் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கற்றுக்கும் போது பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டேன், என் ஃபேமிலி வந்து ஓகே சூப்பர் நல்லா தைக்கிற அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். எடுத்த எடுப்புலேயே நம்ம வந்து கஸ்டமரோட கிளாத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டோன்னா அது வந்து உங்களுக்கு தான் ஃப்யூச்சரில் கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? டைலரிங்கிறது வந்து செல்ஃபாக ஆரம்பிக்கிற பிஸ்னஸ். அதாவது ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நம்மளால் tailoring ஆரம்பிக்க முடியும். ஒரு அதர் பிஸ்னஸ்ஸு, ஒரு ஸ்மால் பிஸ்னஸில் அதர் பிஸ்னஸை கம்பேர் பண்ணும்போது ஒரு ப்ராஃபிட்டான வருமானம் வரக்கூடிய பிஸ்னஸ்ஸு ப்ளஸ் வந்து இது வந்து மற்ற பிஸ்னஸை கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். நம்ம வந்து ஸ்டிச்சிங் நமக்கு நல்லா இருந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் நல்ல ப்ராஃபிட்டை உங்களால் வந்து கொண்டு வர முடியும். இதை வந்து நீங்கள் டைலரிங்கை வந்து ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம், வீட்டில் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ரெண்ட் ஷாப்பு பொத்திக்கு அது மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். நீங்கள் ஓனாக வந்து ஸ்டிச் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு tailoring வந்து ஒரு பெஸ்ட்டான பிஸ்னஸ்ஸு. இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக, அதாவது எப்படின்னா டைலரிங்கில் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஸ்டிச் பண்ணுறவங்கன்றனா அவங்க படிப்படியாக, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டு ஒருத்தவங்க கீழே வேலை செஞ்சு கற்றுக்கிட்டு நல்லபடியாக பிக்கப் ஆகி அதுக்கப்புறம் ஷாப் வைக்கிறவங்க தான் அதிகம். ஆனால் இப்போ வந்து டைரெக்டாகவே எல்லாருமே ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து ஷாப் வச்சிட்றாங்க. சில பேர் வீட்டிலே தைக்கிறாங்க, ஓகே. ஆனால் வந்து நமக்கு இதில் வந்து எவ்வளோ ட்ரெயின் பண்ணுறோமோ அதுதான் நம்ம ஒரு பர்ஃபெக்டான டைலராக ஆக்க முடியும்.
நீங்கள் tailoring இல் பாஸ் அப்படின்ற ஒரு இது வரணும். அதாவது நீங்கள் கற்றுக்கிற இடத்துக்கிட்டையும் பாஸ் மார்க் இருக்கணும். அதாவது பர்ஃபெக்டாக நீ தைக்கிற இந்த இடத்துக்கு எந்த மிஸ்டேக்கும் இல்லை அப்படின்ற வார்த்தையும் நீங்கள் ஃபேமிலிக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது பர்ஃபெக்டாக இருக்குது, ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்புன்னு நம்ம வந்து ட்ரை பண்ணுறது. கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் நம்ம நிறைய கிளாத் வேஸ்ட் ஆகுவோம், நிறையா வேஸ்ட்டாக தான் ஆகும். அது ஏன்னா நம்ம ட்ரைனிங்கிறது வந்து நம்ம அடுத்தவங்க துணியில் ட்ரைனிங் எடுத்துடக்கூடாது. நம்ம பர்ஃபெக்டாக பாஸ் ஆகிற, அதாவது பர்ஃபெக்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும். ஓகேவா? நீங்கள் tailoring கற்றுக்கிறதுக்கு ஆன்லைனில் ஆஃப்லைனில் 2 பிளாட்ஃபார்ம் இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் கற்றுக்கிட்டு ட்ரைன் பண்ணிக்கலாம். எங்கே கற்றுக்கலாம் அப்படின்றத பற்றி நான் டீட்டெயிலாக பாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டை எடுக்க போகிறீங்க அப்படின்றதா, லேடிஸு ஆர் ஜென்ஸு. அப்புறம் ஆன்லைனில் வந்து நீங்கள் எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் மேக்ஸிமம் லேடிஸ் தான் அதிகமாக ட்ரெஸ்ஸு ஸ்டிச்சிங்கு. ஜென்ஸு வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ரேர் ஆகிட்டாங்க. ஏன்னா ரெடிமேட் ட்ரெஸ்ஸே பர்ஃபெக்டாக ஆகிடுதுன்றதுனால எல்லாருமே ரெடிமேடு சைடு போயிட்டாங்க. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச மட்டும் லேடிஸ் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக லேடிஸ் டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் ப்ராப்பராக ப்ளவுஸு, சுடிதாரு, கிட்ஸு ஃப்ராக்கு, அதே மாதிரி அவங்க நம்ம சம்மந்தப்பட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ராப்பராக கற்றுக்கிட்டிங்கன்னா, அதில் நீங்கள் பர்ஃபெக்டாக ஆகிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் பண்ண முடியும். உங்களோட ஒர்க் ஸ்பேஸுன்றது வந்து நம்ம வீட்லேயும் வச்சுக்கலாம், இல்லை ஷாப் வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. நமக்கு வந்து டைம் இல்லை, இல்லை வெளியில் போயிட்டு வர அளவுக்கு டைம் இல்லைன்னா வீட்லேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸை ஒதுக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து tailoring மிஷினு, ஓவர்லாக் மிஷினு, tailoring க்கு எது இம்பார்ட்டனோ அது எல்லாமே நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வாங்கி வச்சுக்கணும். tailoring மிஷின் வந்து ஸ்டார்டிங்லேயே வாங்கும் போதே ஒரு பர்ஃபெக்டாக ஒரு காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது ஃப்யூச்சர் வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கிற மிஷினாக வாங்கிட்டீங்கன்னா பிஸ்னஸ்க்கு நல்லது. நம்ம ஓன் மேக்கிங்க்கு நார்மல் மிஷினே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். லோடு, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா 1-2 ப்ளவுஸ் தைக்கும்போது மிஷின் எந்த ப்ராப்ளமும் கொடுக்காது. நம்ம லோடு அதிகமாக ஆக ஆக, அதாவது ஒரு நாளைக்கு 10, 15, 20 ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்றப்போ மிஷினுக்கும் வந்து அதுக்குரிய கெப்பாசிட்டி இருக்கணும். அதனால் வாங்கும்போதே இப்போ ஒரு நல்ல மிஷினாக, விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நல்ல மிஷினாக நீங்கள் வாங்கி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சர் வரைக்கும் அது வந்து உங்களுக்கு அது ஒரு சேவிங்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா நமக்கு அதுக்குரிய ப்ராஃபிட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சைடில் வந்து நமக்கு overlock machine, iron box, tape, scissor, needle, அது சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து மொத்தமாக வாங்குறத விட நீங்கள் ஸ்டிச் பண்ண கற்றுக்கும் போதே ஒரு ஒரு பொருளாக வாங்க கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்குள்ளாட்டியும் முடிஞ்சிடும். ஒரே நேரத்தில் இப்போ இன்றைக்கே எல்லா பொருளும் வாங்கணுன்றப்போ பெரிய அமௌண்ட்டாக தெரியும். அதனால் நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக தெரியாது. உங்களாலையும் வந்து நல்லபடியாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வீட்டிலேயே ஸ்டிச் பண்ண போகிறீங்களா இல்லை ரெண்ட் ஷாப் வச்சுக்க போகிறீங்களா அப்படின்றத பொறுத்து உங்களோட இன்கம் வந்து அதிகமாக இருக்கிறதோ கம்மியாக இருக்கிறதோ இருக்கும்.
வீட்டிலேயே நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேமிலியும் பார்த்துக்கணும், ப்ளஸ் ஒர்க்கும் பார்த்துக்கணும். அதுக்குரிய டைமை நம்ம தனியாக ஒதுக்கி பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்களோ, அன்டைமில் வருவாங்களோ, அப்படி இப்படின்னு ஒரு ப்ராப்ளம் வருது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஷாப்பை தான் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் வந்து இதுக்கு ஸ்டிச்சிங் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து ஒரு கஸ்டமரை பொறுத்து இன்கம் இருக்கும். நீங்கள் ஒரு கோல் வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு நான் இத்தனை ப்ளவுஸு, இத்தனை இல்லை இத்தனை சுடிதாரு, இல்லை இத்தனை வர்ற மாதிரி நான் வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் வந்து அதிகமாவாங்க. இல்லை நான் ஒரு நாளைக்கு 2 தான், 1 தான் தப்பேன், 2 தான் தப்பேன் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த கஸ்டமர்ஸ் தான் இருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் வீட்டிலே தொடங்குறேன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லோக்கல் கஸ்டமர்ஸு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அது மாதிரி மூவ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷாப்பு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா தான் வெளியிலேருந்து கஸ்டமர்லாம் வருவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் இது மாதிரி சோஷியல் மீடியா பேஜஸ் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நான் இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி. அதாவது உங்களால் ஹையாக எடுத்து பண்ண முடியும் அப்படின்னாலும் உங்கள் ஸ்டிச்சிங் குவாலிட்டி பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா ஆர்டர்ஸ் வரும். ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஆர்டர் எவ்வளோ வரணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நிறையா வரணுமா, இல்லை கம்மியாக லோக்கல்லே ஸ்டிச் பண்ணிவிட்டு டைம் இல்லை நமக்கு லோக்கல்லே லைட்டாக பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்துடலாம் அப்படின்னாலும் இருக்கலாம். இல்லைனா நீங்கள் ஆன்லைன் வெப்சைட்லலாம் வந்து இது மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே நீங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். கண்டிப்பாக ஸ்டிச்சிங்க்கு மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறேன்னா பக்கத்து பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லலாம். அப்புறம் tailoring ஷாப்பு, அதாவது எப்படின்னா நம்ம கிளாத்து எல்லாம் வாங்குற கடை, மேக்ஸிமம் நம்ம வந்து துணி கடை, நூல், மெட்டீரியல் இது மாதிரி விற்கிற கடையில் வந்து நீங்கள் ஒரு ஐடி கார்டு மாதிரி ஷாப்பு ஐடி கார்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாய் வார்த்தையாக கூட சொல்லலாம். ஒன்றும் பெருசு கிடையாது. இது மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறேன், நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வரணும்னா இந்த அட்ரஸ்ஸு, இந்த ஃபோன் நம்பரு அப்படின்றத உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் கண்டிப்பாக மஸ்ட்டு. ஓகேவா? நீங்கள் அதுக்குன்னு ஒரு பர்சனலாக ஒரு கான்டாக்ட் டீட்டெயில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ தான் உங்களுக்கு வந்து கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க. ஆன்லைனில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நான் மெயின் ஆன்லைனில் நிறைய ரூல்ஸ் இருக்குது. நம்ம டைரெக்டாக ஒரு கஸ்டமரை காண்டாக்ட் பண்ணி, இப்போ என்கிட்ட நேராக வராங்க, இந்த ப்ளவுஸ் தைக்கணும், இந்த இடத்துக்கு இதை பண்ணணும், அதை பண்ணணும், இந்த டிசைன் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக அவங்க நேராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஆனால் ஆன்லைனில் பண்ணுறவங்க நமக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வெளியில் ஸ்டேட், அதர் ஸ்டேட்டாக இருக்கலாம், அதர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், எந்த ஏரியா வேணாலும் இருக்கலாம். அதர்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது அவங்க கொடுக்குற மெட்டீரியல்ஸு, அதுக்கு லைனிங் இருக்கா, இல்லை என்ன டிசைனு, எவ்வளோ அவங்க வந்து என்னென்ன வந்து பண்ண சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் ஒரு நோட்டில் வந்து கஸ்டமரோட காண்டாக்ட் டீட்டெயிலேருந்து அவங்க என்ன வந்து எதிர்பார்க்குறாங்க, என்ன டிசைனு எல்லாத்தையும் பர்டிகுலர் எல்லாத்தையும் ப்ராப்பராக லைனாக நீங்கள் வந்து எழுதி வச்சிடணும்.
அப்புறம் அதே மாதிரி அவங்க கொடுக்குற கிளாத்தில் சப்போஸ் இப்போ கொரியர் பண்ணிடுறாங்கன்னா கொரியர் சார்ஜ் உட்பட நீங்கள் வந்து அதெல்லாம் டீட்டெயிலாக பேமெண்ட் உட்பட என்ன டிசைனு, எவ்வளோ அமௌண்ட்டு, கொரியர் சார்ஜு, இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நீங்கள் சொல்லியே ஆகணும். வேறு வழியே இல்லை. ஏன்னா நம்ம ஆஃப்லைனில் எடுக்கிறதுக்கும் ஆன்லைனில் எடுக்கிறதுக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஃபுல்லாக சொல்லிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு பேமெண்ட்டு மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஆஃப் பேமெண்ட்டாவது நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஓகே, எனக்கு பேமெண்ட் வேண்டாம், ஃபினிஷ் பண்ணி அனுப்புனதுக்கு பிறகு பேமெண்ட் கொடுத்தா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்தது உங்களோட விருப்பம். இன்கேஸ் ஆன்லைனில் பண்ணும்போது மட்டும் நீங்கள் அதுக்கு ஆஃப் பேமெண்ட்டு வாங்கிட்டு பண்ணிங்கன்னா நல்லது. அதாவது நான் கஸ்டமரை வந்து இது குறை சொல்கிறதுக்கு இல்லை, அவங்களும் வந்து கஸ்டமரை நம்புவாங்க, கஸ்டமரும் வந்து ஷாப்பு யாரை வந்து ஸ்டிச் பண்ணுறவங்கள நம்புவாங்க. ரெண்டு பேருக்குள்ளே அந்த ஒரு நம்பிக்கை தான் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்ஸை பிக்கப் ஆகும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்கேஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு கொடுக்காம விட்டாலும் தப்பாயிடும். அவங்க வந்து டெலிவரி ஆகிட்டு காசு கொடுக்காம போனாலும் தப்பாயிடும். ஸோ நீங்கள் வந்து மேக்ஸிமம் பேமெண்ட் அட்வான்ஸ் மாதிரி வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி கஸ்டமரும் அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து கொடுக்குறோம், அவங்க நம்மளை நம்பி தராங்க அப்படின்றத நம்பிக்கை ரெண்டு பேருக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்லைன் பேமெண்ட்டு பண்ண முடியும். ஓகேவா? நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக இவ்வளோ தான் அமௌண்ட்டு, இவ்வளோ தான் டீட்டெயிலுன்னு சொல்லிடணும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் போட்டு தைக்க போகிறேன்னா அதையும் அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்றதையும் டோட்டல் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு தான் நீங்கள் ஸ்டிச்சிங்கே ஸ்டார்ட் பண்ணணும். அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஸ்டிச்சிங்லாம் முடிச்சுட்டு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் ப்ரெஷர். அதாவது நான் இவ்வளோ தான் எதிர்பார்த்தேன், கடைசியில் பார்த்தா எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னு அவங்க கஸ்டமர் சைடும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் முடிஞ்ச மட்டும் நீங்கள் என்னென்னா ஆஃப்லைனில் பண்ணுறதை விட ஆன்லைனில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். பர்சனலாக எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிற விஷயமும் அதே தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ஆர்டர்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் நம்ம சில ரூல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி அமௌண்ட் எவ்வளோன்றதையும் அவங்கள்ட்ட வெரிஃபை பண்ணிவிடுங்க. ஓகேவா, உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள் அப்படின்றதையும் சொல்லிவிடுங்க. அதே மாதிரி ஆன்லைன் ஆஃப்லைனில் நம்ம வந்து கையில் கொடுத்துட போகிறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் டெலிவரி சார்ஜும் வரும். அதனால் முடிஞ்ச மட்டும் நம்ம வந்து டெலிவரி சார்ஜ் எல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணோன்னா நிறையா ஆர்டர்ஸ் வர்றதுக்கு உங்களுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஆன்லைனில் உங்களுடைய ஒர்க்கு, இந்த ஒரு ப்ளவுஸ் முடிக்கிறேன், இல்லை ஒரு சுடிதார் ஒரு டிசைன் பண்ணுறேன் அப்படின்றத ஆன்லைனில் நீங்கள் ஒரு வெப்சைட்டில் வந்து இது மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ இல்லை யூடியூப்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் வந்து போஸ்ட்டாவோ இல்லை ரீல்ஸு இல்லை ஒரு ஷார்ட்ஸாவோ நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா அதுக்கு இன்னும் வேல்யூ அதிகமாகும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு ஆஃபர் மாதிரி, நார்மலாக ஒரு நார்மல் ப்ளவுஸ் 100 ருபீஸ் தைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நீ தைக்கிறீங்க அதனால் 50 ருபீஸ் கொடுங்க. அது மாதிரி ரொம்ப அதிகப்படியான ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இல்லாமல் ஓரளவுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். அடுத்தடுத்த ப்ளவுஸ்க்கு இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றதையும் அவங்கள்ட்ட மென்ஷன் பண்ணிடணும். அப்புறம் லோக்கலில் இருக்கிற ஷாப்பு, அதாவது tailoring ஷாப்பாக இருக்கட்டும், இல்லை பொத்திக்காக இருக்கட்டும், அவங்க கூட கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி சில பொத்திக்கிலலாம் வந்து ஜஸ்ட் டிசைன் தான் பண்ணுவாங்க, ஸ்டிச்சிங் பண்ண மாட்டாங்க. சில பொத்திக்கில் டிசைன் பண்ணுவாங்க, ஸ்டிச்சிங்கும் பண்ணுவாங்க, அவங்களே எல்லா ஒர்க்கையும் முடிச்சிருவாங்க. அது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் ஹெவியாக அவங்களுக்கு வந்து ஒர்க் வரும்போது நாம் அவங்க கூட சேர்ந்து இது மாதிரி ஏதாவது ரொம்ப ஆர்டர் வந்ததுன்னா எனக்கு கொடுங்க, கட் பண்ணி கொடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து அவங்கக்கிட்ட ஆஃபர் மாதிரி கேட்கலாம். ஆனால் வந்து ஷாப்பில் வந்து மேக்ஸிமம் டைலர்ஸ் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனே வந்து ஷேர் பண்ணிக்க மாட்றாங்க. அதனால் முடிஞ்ச மட்டும் நீங்கள் ஓனாக உங்களோட ஐடென்டிட்டி, உங்களுடைய நீங்கள் யாருன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணி எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு பிஸ்னஸ்க்கு நம்ம மிஷினுக்கு எவ்வளோ தேவைப்படுது, அந்த மிஷினோட ரேட்டு, ப்ளஸ்ஸு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்குகிற அந்த அசசரிஸ் எல்லாத்தையும் நீங்கள் எவ்வளோன்னு முதல்ல கால்குலேட் பண்ணி நம்மளால் பண்ண முடியுமா முடியாதா, இல்லை வீட்டிலே தச்சுக்கலாமா வேண்டாமா அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஷாப் வைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அதனோட ஷாப் அட்வான்ஸு, ரெண்ட்டு, அப்புறம் அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பேனரு, கரண்ட்டு பில் இருக்குது, இது எல்லாத்தையும் அதுக்குள்ளே அடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஸ்டிச்சிங் ரேட்டும் அதிகமாகும். இப்போ வீட்டில் தைக்கிறவங்க 100 ருபீஸ் வாங்குறாங்கன்னா வீட்டு வாடகையோடு போயிடும், கரண்ட்டு பில்லு, வீட்டு வாடகை. ஆனால் வந்து இப்போ ஷாப் வைக்கிறவங்களுக்கு கரண்ட்டு பில்லு, வாடகை, ப்ளஸ்ஸு வந்து அவங்களுக்கு வந்து கரண்ட்டு பில்லில் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். கமர்ஷியலுக்கும் நம்ம ஹோமாக இருக்கிறதுக்கும், அதாவது டொமஸ்டிக் கமர்ஷியல் ரெண்டு பில்லு வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் அவங்க ரேட் அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் 120, 140 அது மாதிரி வாங்குவாங்க, அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் நம்மளும் அவங்களுக்கு இப்போ வீட்டில் தைக்கிறதுனால, நான் வீட்டில் தைக்கிறதுனால எனக்கு கம்மி அமௌண்ட்டு, பர்ஃபெக்டாக தைக்கிறீங்கன்னா இதுதான் அமௌண்ட்டுன்றதை ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்களாக உங்களை வந்து தாழ்த்திக்கவோ கூடாது. நான் கரெக்டாக தான் தைக்கிறேன், எந்த இடத்துலையும் நான் மிஸ்டேக் பண்ணல, பர்ஃபெக்டாக இருக்குது, அப்புறம் ஏன் நான் 120 வாங்கக்கூடாது அப்படின்றத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இல்லை பரவாயில்ல எனக்கு கஸ்டமர் வராங்க போதும் எனக்கு 100 அப்படின்னா நீங்கள் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக உங்களாலேயும் வந்து ஒரு tailoring ஸ்டார்ட் பண்ணணுன்னா கொஞ்சோண்டு இன்வெஸ்ட்மெண்ட்லேயே கண்டிப்பாக பண்ண முடியும். கஸ்டமரோடைய இது ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் தான் எல்லாமே. என்னன்னா இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். கஸ்டமர் வந்து இது கரெக்டாக இருக்குது சரின்னு சொல்கிற வரைக்கும் நம்ம ஒர்க்கு நமக்கு வந்து தெரியாது. ஓகேவா? அவங்க போட்டு பர்ஃபெக்டாக இருக்குது, உங்களோட ஒர்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற வார்த்தை தான் உங்களுக்கு வந்து ஒரு கிரெடிட்டே. காசு பணன்றதை தாண்டி அவங்க சூப்பராக தச்சு கொடுத்தாங்கன்னு சொல்கிறது தான் ஒரு நல்ல கிரெடிட்டு. எல்லாருமே அதை தான் விரும்புவாங்க, எல்லா டைலர்ஸுமே. அப்புறம் அப்பப்போ புதுசு புதுசாக ஒரு ப்ளவுஸ் டிசைன் வருது, ஒரு ஸ்லீவ் டிசைன் வருது, ஒரு சுடிதாரோ இல்லை மற்றது அனார்கலி, அம்பர்லா, எல்லா டிசைனையும் அப்பப்போ நம்ம வந்து tailoring இல் அப்டேட் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம இதில் ஒரு சக்ஸஸான பிஸ்னஸாக நம்மளால் மாற்றிக்க முடியும். அப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற குவாலிட்டி, அப்புறம் அவங்க சொல்கிற டேட்டு. எனக்கு வந்து ஒரு நாள் 2 நாள்ன்றது நீங்கள் முடிவு பண்ணணும். அதாவது மேக்ஸிமம் ஒரு ப்ளவுஸ் கொடுக்க 5 டேஸு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆர்டர் வர வர உங்கள் 5 டேஸுன்றது வந்து 6 டேஸா 7 டேஸான்றது மூவ் ஆகிடும். அதனால் நீங்கள் 5 டேஸ் சொன்னீங்கன்னா 5 டேஸ்க்குள்ளே கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ திங்கக்கிழமை கொடுத்தா நான் சனிக்கிழமை தரேன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் ஃபோன் பண்ணி நான் முடிச்சுட்டேன் வந்து வாங்கிக்கிங்கன்ற வார்த்தையை நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸ் கொடுக்கும்போது என்ன டிசைன் கேட்குறாங்களோ அதுக்குரிய காசை சொல்லிடணும். ஃபினிஷ் பண்ணிட்டு சொல்லக்கூடாது. ஃபினிஷ் பண்ணிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் ஷாக்காக இருக்கும். ஃபஸ்ட்டு அவங்க வந்து நார்மலாக ஒரு 250 எதிர்பார்த்துட்டு வருவாங்க. நீங்கள் 350 சொன்னீங்கன்னா மேலே 100 ருபீஸ், ஐயோ இவ்வளோ காசா அப்படின்னு அவங்களும் ஷாக் ஆகி நீங்களும் ஷாக் ஆகி. அதனால் இப்போ நார்மல் ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா இதாம்மா ப்ளவுஸ் நான் ஸ்டிச்சிங் பண்ணுறேன், இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓகேவா? இல்லை நான் அப்புறமா தரேன், உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு அப்புறமா கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னா அது உங்களோட ஒரு விருப்பம். ஆனாலும் ஸ்டிச்சிங் கொடுக்க வரும்போதே நான் வந்து இது மாதிரி எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டுமா நீங்கள் வந்து இப்போ சாரீ ஓரம் ஓட்டுறதுக்கு 20 ரூபாயோ 30 ரூபாயோ, ஓகேவா? ஒரு ப்ளவுஸ் தைக்கிறாங்கன்னா நீங்கள் 90 100 110 120 அதை வந்து நீங்கள் சொல்லிடணும். இப்போ லைனிங் வாங்குறேன்னா நான் லைனிங் வாங்கலை நீ வாங்கிக்க அப்படின்னு சொன்னால் ஸ்டிச்சிங் பண்ண காசு ப்ளஸ்ஸு நீங்கள் ஷாப்பில் வாங்கின லைனிங்கோட சார்ஜ் ரெண்டையும் போட்டு இவ்வளோ அமௌண்ட் வருதுமா, நீங்கள் ஸ்டிச்சிங் நான் முடிச்ச உடனே கால் பண்ணுறேன், நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க. இன்கேஸ் வந்து சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, டிசைன் பண்ணிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க ஒரு சில கஸ்டமர். அதாவது கஸ்டமர்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு டிசைன் சொல்லிவிட்டு முடிச்சுட்டு ஓகே அப்படின்ட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, அப்டேட் பண்ணுங்கன்றவங்களும் இருக்கிறாங்க. அதனால் இதில் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது, அதுதான் உண்மை. இப்போ ஸ்டிச் பண்ணி நல்லாயிருக்கு அப்படின்னு கமெண்ட் கொடுக்குறவங்க இருக்காங்க. நீங்கள் என்ன தான் ஸ்டிச் பண்ணாலும் கமெண்ட்டே பண்ணாதவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் தப்பு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஓகேவா? அதனால் கஸ்டமருக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த டேட்டுக்குள்ளே டெலிவரி பண்ணுறதுக்கு முடிஞ்ச மட்டும் முயற்சி பண்ணணும். அதுதான் உங்களை பற்றின ஒரு வேல்யூவை அதிகமாக்கும். அவங்க வந்து நல்லா தச்சு கொடுத்தாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்ற வேல்யூ வந்து நீங்கள் தான் வந்து க்ரியேட் பண்ணணும். ஓகேவா? இது வந்து நீங்கள் ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணவும் கூடாது, அதுக்காக உழைக்காமலும் இருக்கக்கூடாது. நிறைய வருது அப்படின்றப்போ நீங்கள் கூட ஒரு ஆள் போட்டு நீங்கள் கட்டிங் போட்டு கொடுத்துட்டு ஸ்டிச்சிங் அவங்க பண்ணுற மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அப்போ நீங்கள் cutting charge plus machine charge நீங்கள் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த பீஸ் ரேட்டு கூட கொடுக்கலாம். ஓகேவா? நம்ம கரண்ட்டு பில்லு, மிஷினோட சார்ஜு, நூல், கட்டிங் இதை 4 பண்ணி கொடுப்போம். அவங்க ஒன்லி ஸ்டிச்சிங் மட்டும் தான் பண்ணுவாங்க. ஓகேவா? அதனால் நீங்கள் ஸ்டிச்சிங் சார்ஜு, ப்ளவுஸ் ரேட்டு, ஒரு ப்ளவுஸ்க்கு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி அவங்கள்ட்ட பேசி முன்னாடியே முடிவு பண்ணி பீஸ் ரேட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வேல்யூ, அவங்களும் வளர்ந்துப்பாங்க. ஓகேவா? நிறையா வருதுன்றப்போ கம்மியாக தான் வருது, நானே ஓகே அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணலாம். என்னோடய சேனலில் வந்து நான் tailoring சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த சேனலில் இப்போதைக்கு நான் cutting, blouse cutting, cross cut blouse stitching cutting போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பைப்பிங் ப்ளவுஸ்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் டிப்பெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தடுத்தது நான் ரெகுலராக கண்டினியூவாக என்ன பண்ணுறேனோ அதை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு என்னோடய tailoring பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகேவா? என்னோடய சேனலில் இந்த tailoring business start பண்ணலாமா வேணாமா, அதுக்கு என்ன பண்ணுறதுன்றதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Like and share and subscribe. Thanks for watching. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.